சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்கப்படும் முதலமைச்சர் விருதுகள். சிறந்த மாநகராட்சிக்கான விருது கோயமுத்தூர் மாநகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
சிறந்த மாநகராட்சியாக கோவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு? இன்னும் அங்க என்னெல்லாம் பணிகள் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்து சார் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து சாலைகள் அமைக்கிறதும் சரி, மற்றபடி பாதாள சாக்கடை வேலை பணிகள் நடக்குது, சூயஸ் பணிகள் நடக்குது. கல்விக்கு முக்கியத்துவம் தரணும். நம்ம முதல்வர் வந்து கல்விக்கு வந்து அதிக முக்கியத்துவம் தராரு. அதே மாதிரி மாநகராட்சி பள்ளிகளுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் தருவோம். அடுத்தடுத்து வந்து இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம் நாங்கள். நன்றி.
ஆஃப் the best corporation அப்படின்னு சிறந்த மாநகராட்சி தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? ஏன்னா நீங்க ஒரு கார்பரேஷன் கமிஷனரா டேக் சார்ஜ் பண்ணி வர ஒரு ஃபர்ஸ்ட் அவார்டு, அதை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் எங்களுக்கு. வந்து எங்களுடைய பணியாளர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. மழை காலங்களில் இரவு காலம் பார்க்காம, பகல் இரவு பார்க்காம பணி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ரெகக்னிஷன், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அவார்டாக தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களோட டைரக்ஷன்ஸில் அவங்க பண்ணியிருந்தாலும் முழு உழைப்பு ஃபீல்டில் வந்து அவங்களோடது, அவங்களுக்கானது தான் அந்த அவார்டு. எங்களோட கவுன்சிலர்ஸ் பயங்கரமாக வேலை பார்த்துருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நாங்கள் போகிறதுக்கான முதல் படியாக நாங்கள் பார்க்குறோம். எங்களோட இலக்கு வந்து பல்வேறு ஸ்கோப், நீண்ட நாள் திட்டங்கள் இருக்கும், இடைக்காலத்தில் எய்ம் இருக்கும். இதில் நீண்ட கால திட்டங்களை திரும்ப எடுத்து இந்த மைல் ஸ்டோன்லேருந்து அடுத்த மைல் ஸ்டோனுக்கு நாங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு இது எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான தருணம்.